சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, 50,000 ரூபாய் பரிசு பெறலாம் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. நீங்க இப்பதான் முதல் முறையா TJ8 Tamil சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்பதான் நம்ம சேனல்ல அடுத்தடுத்து போடக்கூடிய புதிய தகவல்கள் உங்களுடைய மொபைலுக்கு உடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. இந்த வீடியோக்கு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் 6 முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு காலநிலை மாற்றம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த சூழல் அறிவோம் என்ற மாநில அளவிலான வினாடி வினா போட்டியை அரசு நடத்துகிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு 50,000 வரை பரிசுகள் வழங்கப்படும். இந்த போட்டிக்கு விண்ணப்பிக்க வருகின்ற நவம்பர் 5 புதன்கிழமை கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு சார்பில் இந்த போட்டிகளை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் போட்டியில் பங்கேற்பதற்கும் பதிவு செய்யவும் போட்டிக்கான விதிமுறைகளை தெரிந்து கொள்ளவும் www.tackon.org என்ற இணையதளத்தை அணுகவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போட்டியில் ஒவ்வொரு பள்ளியில் இருந்தும் 2 மாணவர்களை உள்ளடக்கிய 5 குழுக்கள் பதிவு செய்யப்படும். எனவே விருப்பம் உள்ளவர்கள் உடனே விண்ணப்பிக்கவும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த போட்டியில் மாநில அளவில் முதலிடத்தை பெற்ற குழுவுக்கு 50,000 ரூபாய், மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்ற குழுவுக்கு 30,000 ரூபாய், மூன்றாம் இடம் பெற்ற குழுவுக்கு 20,000 ரூபாய், இறுதி சுற்றுக்கு தேர்வாகிய மற்றும் போட்டியாளர்கள் அனைவருக்கும் 5,000 ரூபாய் பரிசு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.